அப்புறம் வந்து அக்கறை.
அக்கறை வந்து அம்மாவுக்கு தான்.
ஆ.
எல்லாத்துக்குமே அக்கறை இருக்கும்.
ம்.
ஆனா அம்மாவுக்கு ஒரு படி மேல இருக்கும்.
சரி.
திட்டும், ஏசும், வீட்டை விட்டு வெளியே போங்கும். அந்த அன்னைக்கு ஃபோன் அடிச்சிடும்.
ம்.
எங்க இருக்க? என்ன பண்ணுது? அது அம்மாவுக்கு இருக்கும். அப்புறம் பாப்பாவுக்கு பாப்பாவுக்கு ரொம்ப அக்கறை இருக்கும்.
ம்.
அவ இந்த வயசுலயே நம்ம ஏதாச்சும் ஏதாச்சும் பேசிட்டா இல்லை விளையாட்டுக்கு அடிச்சிட்டானாலும் சாரி கேட்பா, சாப்பிடும்பா, ரொம்ப அக்கறையா இருப்பா.
ம். கிட்ட கிட்ட நம்ம வந்து எல்லாமே ஓரளவு நம்ம எல்லாத்தையுமே கேட்குற கேள்விகள் எல்லாத்தையுமே கேட்டு முடிச்சாச்சு. இதுக்கப்புறம் கடைசியா நான் பேட்டியை முடிக்கிறதுக்கு முன்னாடி இப்போ இருக்கிற இளம் தலைமுறைகள் கிட்ட இல்லைன்னா கத்துக்கிடணும்னு ஆசைப்படுறவங்க கிட்ட எல்லார்கிட்டயுமே கடைசியா ஒரு ரெண்டே வரியில நீ சொல்லணும்னா என்ன சொல்லுவ? அதே மாதிரி முக்கியமா ஒரு கேள்வி கேட்கணும்னு நினைச்சேன். வில்லுப்பாட்டுக்கு வந்து தமிழ்ங்கிறது எவ்வளவு ஒரு முக்கியம்?
தமிழ் தான். தமிழ்ல தான் வில்லுப்பாட்டு படிப்பாங்க.
த- ஹிந்தியில படிப்பாங்க.
ஹிந்திலேயே படிப்பாங்க.
ஏன்னா தமிழ்ங்கிறது வந்து
தமிழ் இருக்கு. தமிழ் வந்து உச்சரிப்பு சரியா இருக்கணும்.
ஆஹ் அதான் நான் கேட்கேன்.
அது இப்போ தமிழ் உச்சரிப்பு வந்து யாரும் அவ்வளோ சீக்கிரம் படிக்கிற மாதிரி தெரியல. அந்த கதை வசனம் தான் முக்கியம். வில்லுப்பாட்டுக்கு பாட்டு ரெண்டாவது, வசனம் தான் முக்கியம். வசனம் உச்சரிப்பு அழகா இருந்தால் தான் பாட்டு அழகா இருக்கும், கதை கேட்கறதுக்கும் நல்லா இருக்கும்.
ம்.
அதனால தமிழ் ரொம்ப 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 முக்கியம். தமிழ்னா இப்போ நம்ம பேசுகிற மாதிரிலாம் அது வில்லுப்பாட்டில் படித்தா நல்லா இருக்காது. சுத்த தமிழில், தெளிவான தமிழில் கதை படிக்கணும்.
ம். அதான் அதான் இப்போ நீ வந்து அப்பல கேட்ட கேள்விதான். கடைசியா ரெண்டே வரியில இப்போ வர்றவங்களுக்கும் சரி சொல்லணும்னா என்ன சொல்ல? ஏன்னா நம்ம கிட்ட கிட்ட பதினஞ்சு வருஷம் அனுபவத்துல வந்து நம்ம பார்க்க தான் சின்ன பையங்க மாதிரி இருக்கோம். ஆனா நான் கூட கொஞ்சம் பெரிய ஆள் மாதிரி இருக்கேன், அவன் தான் சின்ன பையன் மாதிரி இருக்கான் இருக்கும்.
ம்.
ஆனா என்னன்னா அனுபவம் அப்படிங்கிற அனுபவம் பதினஞ்சு வருஷம் அனுபவத்தை தாண்டிட்டோம் தாண்டிட்டோம் அப்படிங்கும்போது இப்ப இருக்கவங்களுக்கு நீ சொல்லணும், ரெண்டே வரியில சொல்லணும்னா சொல்லி டக்கு பிடிக்கணும்.
பொறுமையே பெருமை.
ம்.
பொறுமையா இருங்க, எதனாலும் சாதிக்கலாம். அவசரப்படாதீங்க, அவசரப்படாதீங்க. யானைக்கு ஒரு காலம் வந்தால் பூனைக்கு ஒரு காலம் வரும். பொறுமையா இருங்க, நல்லதே நினைங்க, நல்லதே நடக்கும்.